Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் டிப்ஸும் அப்புறம் ரீயூஸ் ஐடியாஸும் பார்க்க போகிறோங்க. வேஸ்ட்டை வச்சு எப்படிலாம் ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸ் வகைகளும் இருக்குது. அட்டகாசமான ஒரு ஸ்வீட் ரெசிபி குயிக்காக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்த ரெசிபியும் இன்றைக்கி பார்க்க. இந்த மாதிரி வேஸ்ட்டான பாட்டில்ஸாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஜூஸ் கேனாக இருக்கட்டும், இதை வச்சு எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்த்துடலாங்க. அது மட்டும் இல்லைங்க, அன்றாட வாழ்க்கையில் ஹெல்த்தியாக நம்ம பசங்களுக்கும் நம்மளும் எடுக்கிறதுக்கு உண்டான டிப்ஸ் வகைகளும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இதை பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க குறிப்புகள் பார்த்துடலாம். சொரக்காய் வச்சு தாங்க இப்போ பார்க்க போகிறோம். சொரக்காய் வச்சு பார்த்திங்கன்னா நம்ம குருமா செய்யலாம். கிரேவி மாதிரி செஞ்சால் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் நீங்கள் வந்து ஏலக்காய் 2 ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா கினி 1 ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின வெங்காயம். இப்போ மசாலா அரைக்க வந்து இஞ்சி பூண்டு பட்டை கொஞ்சோண்டு 2 லவங்கம் ஆட் பண்ணியிருக்கேன் மிக்சி ஜாரில். இப்போ பொடியாக நறுக்கின தக்காளி ஒரு 3 வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க, சின்னதாக இருந்தது. இதை ஃபுல்லாக வணக்கிட்டு அந்த வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு தேங்காவும் போட்டிருக்கேன். முளை கட்டின எந்த பயிராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, முளை கட்டினா இன்னும் ரொம்ப நல்லது. அதுக்காக முளை கட்டி நான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொடியாக நறுக்கின சொரக்காவையும் இந்த குக்கரில் ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் பயிரையும் ஆட் பண்ணிட்டேன். நான் வந்து இன்றைக்கி கருப்பு காராமணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணி இப்போ இந்த மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், அப்புறம் தேங்காய், வணக்கெண்ணெய், வெங்காயம், தக்காளி, கூட பார்த்தீங்கன்னா 4 பல் அளவுக்கு முந்திரி ஆட் பண்ணிக்கிங்க. அப்புறம் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பேஸ்ட்டை போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுட்டு இதை குக்கர் விசில் விட்டு இறக்கலாம். ஒரு 2-3 விசில் விடுங்க, சூப்பராக ஆகிடும். பாருங்கள், நான் 3 விசில் விட்டு இறங்கினேன். பயிரும் நல்லா வெந்துடும். முளைக்கட்டி செஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வாங்க அடுத்தது போயிடலாம். முந்திரியும் பாதாமும் தாங்க ஈக்குவலாக எடுத்திருக்கேன். பாதாம் வந்து தோல் நீக்கி ஊற வச்சு தோல் நீக்கி எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக என் பசங்க சும்மா இருக்கவே ஃபோன் பார்க்குறத தவிர்க்கிறதுக்காக இதை ரெண்டாக உடைக்க சொல்லியிருந்தேன். இப்போ இதை ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு பால் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்வீட் தாங்க, சூப்பராக இருக்கும். வெறும் முந்திரியை மட்டும் வச்சு செய்யறதும் பாதாம் வச்சு செய்யறதும் அப்படி கூட செய்யலாம். நான் ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்து செஞ்சுருக்கேன். இப்போ கடாயில் வந்து இந்த அரைச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். தீபாவளி டைமாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் இந்த மாதிரி செய்யுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அல்வா மாதிரி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இதை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த கடாயில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதுக்கு சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து அந்த 2 கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணுறேங்க.
நம்ம பால் ஊற்றணும் இல்லைங்களா, அதே கிளாஸில் 2 கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு சுகர் கம்மியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு 1.5 கிளாஸ் 1 கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஃபுல்லாக மெல்ட் ஆக ஆக உங்களுக்கு அடி பிடிக்கிறதும் கொஞ்சம் குறையும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். சூப்பராக இருக்குங்க. குங்குமப்பூ இருந்தால் போட்டால் அது இன்னும் கலர் தரும், அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் என்கிட்ட இல்லை. இதை வந்து நீங்கள் ஸ்வீட் மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணணுன்னா அந்த டைமண்ட் ஷேப்போ இல்லை ஸ்கொயர் அந்த மாதிரி எப்படி வேணாலும் உங்கள் இஷ்டம் தாங்க. கட் பண்ணி நீங்கள் சூப்பராக டெக்கரேட் பண்ணிடலாம். அது மேலே பிஸ்தாவோ பாதாமெல்லாம் தூவி சில்வர் கவர் பேப்பர் இருக்கும் இல்லைங்களா, அதை பேஸ்ட் பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்க. ஏலக்காய் 2 எடுத்துருக்கேங்க. இதை தட்டி ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பவுடராக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக சும்மா ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து அந்த மஞ்சத்தூள் ஸ்மெல்லாம் வரவே வராது. நீங்கள் இதை கிண்ட கிண்ட பார்த்தீங்கன்னா சுண்ட அதை எதுவுமே இருக்காது. கலர் மட்டும் லைட்டாக வேறு கலராக தெரியறதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாம் திரண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க உங்களுக்கு நல்ல அல்வா பதத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறும் முந்திரி மட்டும்தாங்க ஆட் பண்ணுறேன். நீங்கள் பிஸ்தா கூட ஆட் பண்ணிங்கனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இதை வந்து நெய்யில் 2 ஸ்பூன் விட்டு நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ நெய்யோட இது வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் கலர கலரை சூப்பராக இருக்குங்க. அப்படியே வாயில் வச்ச உடனே கரையிற அளவுக்கு இருக்கும். செம்ம டேஸ்ட்டும் கூட, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னும் நல்லா சுண்ட சுண்ட நீங்கள் கேக் மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இதை பீஸ் பீஸாக. இது அல்வாவாக செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வாங்க அடுத்ததுக்கு போயிடலாம். இது வேஸ்ட்டு டின்னு இருக்கும் இல்லைங்களா, ஜூஸ் குடிச்சிட்ட பிறகு கோகோ இல்லை பெப்சி இந்த மாதிரி எது வேணாலும் அந்த டின்னு இருக்கும். அந்த டின்னை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சணல் எடுத்துக்கோங்க. இது வந்து கிட்ஸுக்கு கூட நீங்கள் ஒரு ஆக்டிவிட்டியாக கொடுக்கலாம். ஃபோன் பார்த்துட்டே இருப்பாங்க இல்லைங்களா, ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. என்னோடய பசங்களும் இந்த மாதிரி கேட்டு ஓகே வாங்க பண்ணலாம் அப்படின்னு பிறகு வந்துட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சணலை வந்து நம்ம இது ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணி ரோல் பண்ண போகிறோங்க. வேஸ்ட்டு வாட்டர் பாட்டிலில் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. ஏதாவது பாட்டில்ஸ் குட்டி குட்டி பாட்டில் இருந்தால் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க கிட்ட இந்த மாதிரிலாம் ஆக்டிவிட்டி கொடுங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக க்ளூ கம் எது வேணாலும் போட்டு நீங்கள் இந்த மாதிரி சணலை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. சணலுக்கு பதில் பார்த்தீங்கன்னா த்ரெட் இருந்தால் கூட, அதாவது உள்ளன் த்ரெட் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு பதிலாக வேறு என்ன ஆப்ஷனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ் ஒட்டலாம். அப்படி இல்லைன்னா பிஸ்தாவோட மேலே ஓடு இருக்கும் இல்லைங்களா, அதை ஒட்டலாம். அப்படி இல்லைன்னா தேங்காவோட நாரோ தேங்காவோட ஓடு வந்து குட்டி குட்டியாக உடச்சி அதை ஒட்டலாம். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாங்க. இப்போ இந்த மாதிரி நான் ஃபுல்லாக ரோல் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு உங்களோட ஐடியா தான், ஓன் ஐடியா. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டு மேலே பவு மாதிரி வரும் இல்லைங்களா, அதை தாங்க பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே ஒரு ஹார்ட்டின் ஒட்டிடுறேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து கிளிப் ஏதாவது உடஞ்சிருந்ததுன்னா கூட அந்த கிளிப்ஸை வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து ஃப்ளவர் வாஷ் மாதிரியும் வச்சுக்கலாங்க. சம்திங் நம்ம கையில் செஞ்சதோ இல்லை ஃப்ளவர்ஸ் வாங்கியிருந்தாலோ அதை வந்து இது உள்ள ஹேங் பண்ணி வச்சிங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்சிங் கிளிப்ஸ்லாம் நிறைய உடஞ்சிடும் ஸ்டோன் வச்சு. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா இந்த மாதிரி செய்யும் போது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி நம்ம டிவி யூனிட்லேயோ இல்லை ஹால்லேயோ டைனிங்லேயோ வைக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது இல்லாத வேறு என்ன இப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே வச்சுருக்க அந்த பேப்பர் கூட நம்ம பசங்க செஞ்சது தாங்க. இந்த மாதிரி ஸ்பூன்ஸ் வைக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா பென் ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். கலர் பென்சில் இந்த மாதிரி போடுறதுக்கு நிறைய வகையாக யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது போயிடலாம் வாங்க. இப்போ முருங்கைக்கீரையை வச்சு தாங்க பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை நிறைய கிடச்சிருந்ததுங்க. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். பாதி எடுத்து நான் ட்ரை பண்ணிட்டேன். நிழல்லே 2 நாள் வச்ச உடனே கலர் எதுவுமே மாறலைங்க. அப்படி க்ரீன் கலர்லேயே சூப்பராக நல்லா காஞ்சிடுச்சு. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொடியாக பண்ணி வச்சிட்டிங்கன்னா சாதத்தில் போட்டு கலரி கொடுக்கலாங்க. இட்லி பொடி மாதிரி செய்யலாம். அப்படி இல்லையா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஹேர் நல்லா க்ரோ ஆகணும்னு நினைக்கிறவங்க வெறும் வார்ம் வாட்டரில் போட்டு இதை குடிச்சிட்டு வந்தீங்கனாலே நல்லா ஹேர் க்ரோவும் ஆகும், ஐரன் கண்டென்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இல்லையா அரைச்சி வச்சிருந்த பொடி எடுத்து இந்த மாதிரி புளிக்குழம்பு வைக்கலாங்க. ஒரு 5 ஸ்பூன் போட்டு புளிக்குழம்பு மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு கூட வைக்கலாம், பூண்டெல்லாம் போட்டு. இன்றைக்கி நான் இன்னொரு ரெசிபி எப்படின்னா பருப்பு, சிறுபருப்பும் தோரம் பருப்பும் போட்டு கொஞ்சம் சாதம், அதாவது அரிசி போட்டு குக்கரில் விசில் விட்டு இறக்கிட்டேங்க. இது என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கஞ்சா தான் வச்சுருக்கேன். குக்கரில் இடம் இல்லாதனால பாதியாக டிவைட் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் வந்து பாதி எடுத்து போட்டு உப்பு, பெருங்காயம், அப்புறம் ஜீரகம் 2 ஸ்பூன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு இந்த கீரையை ஒரு 2 பிடி அளவு போட்டு முருங்கைக்கீரை கஞ்சா வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். முருங்கங்கீரையில் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குங்க. ஐரனாக இருக்கட்டும், கால்சியமாக இருக்கட்டும், எல்லாமே அதிகமாக இருக்குது. ஹேர்ஃபால் இருக்கவங்க கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட சேனலில் ஆல்ரெடி இந்த மாதிரி டிப்ஸ் வகைகள் நிறைய போட்டிருக்கேன். Kitchen tips, cleaning tips, best out of waste, craft அப்படின்ட்டு நிறைய வகையான டிப்ஸ் வகைகளும் போட்டிருக்கேன். அதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன். கண்டிப்பாக போய் உங்களுக்கு டைம் இருக்கும் போது விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.